Hi friends, welcome to Kothai Prabu channel. ஈஸியான முட்டை பொடி மாஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சிட்டோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். மிளகா போட்டாச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உடச்சி வச்ச முட்டை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுப்பை சின்னதாக வச்சு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கை விடாமல் மிக்ஸ் பண்ணணும். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கு. இன்னும் நல்லா குக் ஆகணும். சூப்பரான முட்டை பொடி மாஸ் ரெடி.